விழியே விழியே உனக்கென்ன வேலை விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை தூது சொல்லடி மெதுவாக நீயும் தூது சொல்லடி மெதுவாக. இளந்தோள்களிலே அசைந்தாடட்டுமா நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. விருந்து என்றாலும் வரலாம் வரலாம் மருந்து தந்தாலும் தரலாம். விருந்து என்றாலும் வரலாம் வரலாம் மருந்து தந்தாலும் தரலாம். இதில் நாளை என்ன நல்ல வேளை என்ன இங்கு நான்கு கண்களும் உறவாட இங்கு நான்கு கண்களும் உறவாட. விழியே விழியே உனக்கென்ன வேலை விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை தூது சொல்லடி மெதுவாக நீயும் தூது சொல்லடி மெதுவாக. கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பாலிருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயோ கிளியே கொஞ்சம் தருவாயோ. கன்னம் என்னும் ஒரு கிண்ணத்திலே கறந்த பாலிருக்கும் வண்ணத்திலே கரும்பு சாறு கொண்டு வருவாயோ கிளியே கொஞ்சம் தருவாயோ. கேட்டு தருவது சரிதானா கிளியின் சொந்தம் என்ன அதுதானா. கேட்டு தருவது சரிதானா கிளியும் சொந்தம் என்ன அதுதானா. பாலும் பழமும் தேனும் தினையும் நாளும் தருவேன் மேலும் தருவேன் என்ன வேண்டும் இன்னும் சொல்லலாமா. விழியே விழியே உனக்கென்ன வேலை விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை தூது சொல்லடி மெதுவாக நீயும் தூது சொல்லடி மெதுவாக. காவேரி கரையின் ஓரத்திலே காலாட்டும் தென்றல் நேரத்திலே கலந்து பேசிக்கொள்ள வருவாயோ கனியே கொஞ்சம் தருவாயோ. கா ஆற்றங்கரை என்ன அவசியமா அதிலும் கொஞ்சம் என்ன ரகசியமா. ஆற்றங்கரை என்ன அவசியமா அதிலும் கொஞ்சம் என்ன ரகசியமா.
தேதி குறிச்சி ஊரை அழைச்சி காலம் கனிந்து மாலை அணிந்து தர வேண்டும் தந்து பெற வேண்டும். விழியே விழியே உனக்கென்ன வேலை விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை தூது சொல்லடி மெதுவாக நீயும் தூது சொல்லடி மெதுவாக. இளந்தோள்களிலே அசைந்தாடட்டுமா நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. விழியே விழியே உனக்கென்ன வேலை.